ஒரு நாள்ல கொடுத்துட்டு போலாம், அரை நாள்ல கொடுத்துட்டு போலாம், இல்ல போராட்டத்துக்கு முன்பு கொடுத்துட்டு போலாம். அதனால நிச்சயமாக நடக்கும். இது நம்முடைய உரிமை. அது இது சலுகை கிடையாது, இது நம்முடைய உரிமை, உரிமை. இன்னொன்னு இன்னொன்னு நாம தெளிவா நம்ம சொல்லியிருக்கிறோம், இந்த போராட்டம் வன்னியர்களுக்கு மட்டும் கிடையாது, வன்னியர்கள் போன்ற இருக்கின்ற அனைத்து சமுதாயங்களுக்கும் நாம் சேர்ந்து நாம் போராடுகின்றோம். இது ஏதோ வன்னியர்கள் வன்னியர்கள் பிரச்சனை கிடையாது, சமூக நீதி பிரச்சனை, சமூக நீதி பிரச்சனை. இரண்டு மாதத்திற்கு முன்பு மாமல்லபுரத்தில் திருவிடந்தையில மாபெரும் மாநாட்டை நாம் நடத்தினோம். தமிழ்நாட்டில் சமீப காலத்தில் இது போன்ற எந்த கட்சியோ அமைப்போ அது போன்ற மாநாடு நடத்தியது கிடையாது. மாபெரும் மாநாடு. இந்த மாநாட்டிலே நாம் போட்ட தீர்மானங்கள் என்ன? சமூக நீதி வேண்டும், தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், அதை வைத்து வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கலாம், வன்னியர்கள் போன்று இருக்கின்ற மற்ற சமூகங்களுக்கு அவரவர்கள் மக்கள் தொகை மற்றும் சமூக பின்தங்கிய நிலையை பொறுத்தவரை தனி இடப்பங்கீடு இடஒதுக்கீடு கொடுங்கள் என்று. அதுதான் நம்முடைய கோரிக்கை, நம்முடைய கோரிக்கை. அது மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்கிறது. இந்தியாவிலே அதிக இடஒதுக்கீடு இருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு, அறுபத்தி ஒன்பது விழுக்காடு. அதற்கு ஆபத்து வந்துவிட்டது. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது. அந்த வழக்கை கையாள வேண்டும் என்றால், அந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்றால் நம்ம கணக்கெடுப்பு நடத்தி உச்ச நீதிமன்றத்தில் கொடுத்தா போதும், உச்ச நீதிமன்றம் அந்த வழக்கை ரத்து பண்ணுவாங்க. ஆனா அதுக்கு கூட திராணி இல்லை, துப்பு கிடையாத ஒரு அரசு இங்க தமிழ்நாட்டில். வெக்கக்கேடு, வெக்கக்கேடுயா. இப்படிலாம் ஒரு அரசு, எதை பத்தியும் கவலை இல்லாத ஒரு அரசு, சாராயத்தை மட்டும் வித்துட்டு கஞ்சாவை வித்துக்கிட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, பெண்கள் தெருவில் போக முடியாது. சின்ன சின்ன பிள்ளைங்க இப்ப பார்த்தா திருவள்ளூர் பத்து வயசு குழந்தை, எட்டு வயசு குழந்தை, பதினாலு வயசு குழந்தைங்களை நாசம் பண்ணிட்டு இருக்கிற இந்த திமுக அரசை வீட்டுக்கு அனுப்புகின்ற நேரம் வந்து விட்டது, நேரம் வந்து விட்டது. அதனால்தான் நாம் சொல்றோம், நாம் நடத்துவது இது சமூக நீதி போராட்டம். இது ஏதோ சாதி போராட்டம் கிடையாது, சமூக நீதி போராட்டம். நமக்கு மட்டுமல்ல, வன்னியர்களுக்கு மட்டுமல்ல, வன்னியர்கள் போன்றிருக்கின்ற அனைத்து சமுதாயங்களுக்கும் நான் கேட்கிற ஒரு கேள்வி, மருத்துவர் ஐயா அவர்கள் தொடர்ந்து போராடி நம்முடைய தியாகிகள் எல்லாம் நம்முடைய அவர்கள் உயிரை தியாகம் செய்து இருபது விழுக்காடு எம்பிசி என்று ஐயா அவர்கள் நமக்கு வாங்கி தந்தார், பெற்று தந்தார். அந்த இருபது விழுக்காடு எம்பிசியில் சலவை தொழிலாளர்கள் இருக்கின்றார்கள், முடி திருத்துகின்ற அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இருக்கின்றார்கள், மலை குறவர்கள் இருக்கின்றார்கள், மீனவர்கள் இருக்கின்றார்கள். இவர்கள் எல்லாம் மிக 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 பின்தங்கிய சமுதாயங்கள். அப்போ சலவை தொழிலாளர்கள் அந்த இருபது பர்சன்ட் எம்பிசியில் எத்தனை பேர் அவங்க படிச்சிருக்கிறாங்க, எத்தனை டாக்டர் வந்திருக்கிறாங்க.